கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே மறுபடியும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் கடந்து வந்த பாதை நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்க செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தேவ ஊழியருடைய அனுபவங்களை நாம் கேட்டு வருகிறோம். இந்த நாளிலும் கூட அருமையான அன்பிற்குரிய சகோதரர், எனது நீண்ட நாள் நண்பர் சகோதரர் Imanuel Thiyagarajan அவர்கள் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்கள் என்ற பெயரில தேவர்குளம் பகுதியிலே கர்த்தருடைய ஊழியத்தை பல வருடங்களாக செய்து வருகிறார்கள். நல்ல அருமையான தேவதாசர். இந்த நாளிலே அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள நம்மத்திலே வந்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் அவர்களை சந்திப்போம். Praise the Lord. நல்லா இருக்கீங்களா?
Praise the Lord அண்ணே. நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆமென்.
ஆண்டவருடைய கிருபையினாலே Peniel TV சார்பாக கடந்து வந்த பாதை அந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஊழியர்களை பற்றி பேட்டி எடுக்கிறோம். இந்த வாரம் நீங்கள் வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம். முதலானே நீங்கள் எப்படி பூர்வீகமாகவே கிறிஸ்தவர்கள் தானா, எப்படி ஆண்டவருக்குள்ளே வந்தீங்க, அந்த ஆரம்ப கால அனுபவங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே Peniel TV தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது திராட்சை பழத்தோட்ட ஊழியத்தின் சார்பாக என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமென்.
இந்த நாளிலே இந்த நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தேவாதி தேவனுக்கும் Peniel TV அருமையான உரிமையாளருக்கும் அருமையான இந்த நாட்டிலே எங்களை இந்த நாட்டிலே பேட்டி எடுக்க வந்த அருமையான அண்ணன் அவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
என்னுடைய பெயர் பி Imanuel Thiyagarajan. என்னுடைய ஊழியத்தின் பெயர் திராட்சை பழத்தோட்ட ஊழியம்.
ஆமென். ஆமென்.
நாங்கள் எங்கள் அப்பா வழியில் எல்லாருமே பரம்பரை கிறிஸ்தவர்கள் தான்.
சரி
அம்மா வழி மாத்திரம்தான் அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் கிறிஸ்தவங்களாக மாறினவங்க.
சரி சரி.
ஆனாலும் நாங்கள் சர்ச்சுக்கு அதுக்கெல்லாம் போனது கிடையாது.
போனதில்லை. சரி.
அப்பா மட்டும்தான் ரெகுலராக சர்ச்சுக்கு போவாங்க, முழங்காலே நின்று பைபிள் படிப்பாங்க.
சரி
நாங்கள் அதிகமாக போனது கிடையாது.
சரி சரி
நாங்கள் அம்மா கூட அப்படியே இருப்போம், அப்படி தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி.
நாங்கள் சர்ச்சுக்கு போன முதல் அனுபவம் எப்படி அப்படின்னா, நாங்கள் சாந்தி நகரில் இருக்கும் பொழுது எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய தலைவலி.
ஆ ம்
காய்ச்சல்.
சரி
அப்போ பல ஆஸ்பத்திரிக்கு போய் ஒன்றுமே சரியாகலை.
சரி.
அப்போது இந்த லெந்து காலங்கள் நடந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ பெண்கள்லாம் வீட்டுக்கு ஜெபிக்க வருவாங்க.
சரி.
அதை குறித்து சொல்கிறதற்காக அந்த சாந்தி நகரில் உள்ள உபதேசியர் அவர்கள் பக்கத்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
சரி
அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த பக்கத்து அம்மாவுக்கு ரொம்ப காய்ச்சல், தலைவலி, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் கூட்டு வந்து விட்டாங்க.
சரி
அவர் ஒரு வயசான ஒரு ஐயா, வேட்டி தான் கட்டியிருந்தாரு, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை.
சரி. சரி. ஆ
கதவை திறந்து நின்று சாதாரணமாக சிம்பிளாக ஆண்டவர்கிட்ட esappa இவங்க தலைவலியெல்லாம் போகணும்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணிட்டு அவர் வீட்டை விட்டு இறங்கி போயிட்டார்.
ஆ சரி.
அவர் இறங்கி போகும்போதே அந்த தலைவலியும் இறங்கி போயிடுச்சு.
ஹல்லேலூயா. சரி
அப்போதான் முத முதல்ல நாங்கள் அந்த சாந்தி நகர் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம்.
சரி. ஓ, அம்மாவுக்கு சுகம் கிடைச்ச உடனே.
ஆமாம், அப்படிதான் நாங்கள் போக ஆரம்பித்தோம்.
சரி.
ஆனால் அப்பா ரெகுலராக போய்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் அப்பா ஒரு ஹாக்கி பிளேயர், நானும் ஒரு ஹாக்கி பிளேயர் தான்.
Very good.
ஆகையினால நான் படிப்பின் நிமித்தம் நான் சென்னை போயிட்டேன்.
சரி
சென்னையில் YMCA sports ஹாஸ்டலில் நான் படித்து கொண்டிருந்தேன்.
சரி
அப்பவும் நான் சர்ச்சுக்கெலாம் எப்போமா தான் என்ன செய்கிறது போகிறது, christmas அந்த மாதிரி டைம் தான் போகிறது.
சரி. சரி சரி
மற்ற இதுக்கெல்லாம் நாங்கள் போனது கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. லயோலா கல்லூரியிலே கல்லூரி வந்தோம்.
சரி
கல்லூரி வந்து ஒரு 6 மாதம் நான் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போனது கிடையாது.
சரி
christmas உக்கு அந்த டைம் தான் போயிருக்கிறேன்.
சரி.
அந்த christmas முடிந்த நாளில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், ஜான் சவுந்தரராஜன் சொல்லி என் ஃப்ரெண்டு ஹாக்கி பிளேயரு, அவங்க தான் ஜெபிக்கிறதுக்கு வாடா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுட்டே இருப்பார். போடா எவன்டா ஜெபிக்க வருவான், அதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன்.
சரி.
அப்போது ஒரு நாள் நாங்கள் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு இருக்கோம், என் கையை பிடிச்சி கரகரன்னு இழுத்துட்டே போயிட்டான், ஜெபிக்கிறதுக்கு வா அப்படின்னு.
சரி.
நான் சொன்னேன், அங்கே போனால் அல்லேலூயா சொல்லுவீங்க, அங்கே பைபிள் படிக்க சொல்லுவீங்க, ஆமேன்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதா அப்படின்னு. ஒன்றும் சொல்ல வேண்டாம்,
அதாவது அம்மாவுக்கு சுகம் கிடைச்சு சர்ச்சுக்கு போனாலும் ஆண்டவருக்குள்ள வரல.
வரல, சும்மா அப்பப்போ சர்ச்சைக்கு தான் போயிட்டு இருந்தோம்.
சரி. சரி.
அது ஒரு ஆரம்பம் தான்.
சரி.
அப்போ நாங்கள் இந்த மாதிரி நான் சொன்னேன். உடனே அவன் வந்து கையை விடவே இல்லை, பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான்.
சரி
இப்போ நான் சொன்னேன், அங்கே வந்து அல்லேலூயா சொல்லு, கையை தூக்கு காலை தூக்குன்னா வெளுத்து விடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
சரி சரி.
உள்ளே போய் உட்கார்ந்தா எனக்கு பயங்கர ஆச்சரியம் என்னன்னா, என் ஃப்ரெண்டுகள்லாம் ஆண்டவரை அறியாத பையங்கள்லாம் அங்கே உள்ள உட்காந்துருக்காங்க.
சரி.
எனக்கு நான் திரு திரு திருன்னு முழிக்கிறேன். ஒரு சின்ன ரூமு, அதுக்குள்ள ஒரு 25-30 வாலிபர்கள் ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி.
எல்லாம் அதுல முக்கால்வாசி பேர் ஆண்டவர் அறியாத நண்பர்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்கிறாங்க.
சரி.
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ஜெபம் பண்ணாங்க, 2 பாட்டு பாடினாங்க, ஒர்ஷிப் பண்ணாங்க.
அப்புறம் ஒருத்தர் ஒரு இந்து நண்பர் தான் செய்தி கொடுத்தாரு.
ஆ
இன்னொரு இந்து நண்பர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, செந்தில் வேணும்னு சொல்லி, செந்தில் இப்போ ஜெபம் பண்ணுவான் அப்படின்னாங்க.
ஆ
அவரு எந்திரிச்சு ஜெபம் பண்ணிட்டு இன்னொரு கிறிஸ்தவ பையன் தலையில கை வச்சாரு. அவன் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான்.
ஆ
விழுந்தவொடனே ஆண்டவர் ஏதோ ஹீலிங் பண்றாரு அப்படின்னாரு. நான் கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
எனக்கு நான் பெரிய ஆச்சரியமாயிடுச்சு.
ஆ என்னமோ நடக்குதுங்க,
ஆமா, நம்ம பேர் இம்மானுவேல், இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் அர்த்தம்.
மோடி இருக்கிறாரு.
நம்ம கூட இயேசு இருக்காரு இல்லை, இவன் செந்தில் கூட இயேசு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகி தான் அன்னைக்கு நைட்டு வெளியில வந்தேன்.
ஆமென். அதான் அதான்.
அடுத்த நாள் அந்த மீட்டிங் 8 to 9, அடுத்த நாள் 7:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு நானா போயிட்டேன்.
ஆமென். கர்த்தர் தொட்டுட்டார் எப்படியோ.
ஆமா. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த கீழே விழுந்த பையன் சாட்சி சொல்றான், எனக்கு கிட்னியில கல் இருந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, நேத்து செந்தில் ஜெபம் பண்ணா எனக்கு அதுக்கப்புறம் அந்த வலியே இல்லை.
ஆமென். ஆமென்.
டாக்டர்கிட்ட போய் சொன்னேன் இந்த மாதிரி ஆப்ரேஷன் இந்த மாதிரி வலி இல்லைன்னு சொன்னேன். அது எப்படி வலி இல்லாம இருக்கும்னு சொல்லி மறுபடியும் ஸ்கேன் பண்ணாங்க, கல்லை காணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமென்.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது.
ஆமா.
அப்பதான் அந்த நான் ஜெப கூட்டத்திற்கு வழியாக தான் உள்ளுக்குள்ள என்ன செஞ்சேன், போக ஆரம்பித்தேன்.
சரி சரி.
அப்பொழுதுதான் அந்த பாவத்தை குறித்து அந்த அபிஷேகத்தை குறித்து அங்கே எனக்கு அருமையான அண்ணன் சொல்லி கொடுத்தாங்க.
போதிக்கப்படுகிறது.
கிறிஸ்டோபர் ராஜ்னு ஒரு அண்ணன் அங்கே இருந்தாங்க.
சரி சரி
அவங்க தான் அந்த மீட்டிங்கை அந்த இடத்துல நடத்திட்டு இருந்தாங்க.
சரி.
அவங்க தான் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தி அந்த இடத்துல பாவ அறிக்கை செய்ய வச்சு எனக்கு இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சுத்த சுவிசேஷத்தை எனக்கு அங்கே அறிவித்தார்கள்.
ஆமென். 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 ரொம்ப ஆச்சரியமா இருக்கு உங்களுடைய அனுபவங்கள். அடுத்தால இதுல ஒரு ஆச்சரியம் ஒண்ணு சொன்னீங்க பாத்தீங்களா, இம்மானுவேல்னு பேர் வச்சிருக்கிற என் கூட இயேசு இல்லை, ஆனா செந்தில் கூட ஆண்டவர் இருக்காரு.
இயேசு இருக்கிறார்.
இன்னும் வர நாட்கள் அப்படித்தான் நடக்க போகுது.
ஆமென்.
நிறைய கிறிஸ்துவ பேரை வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போகாம ரட்சிக்கப்படாம இருக்கிறவங்களாம் ஆண்டவர் டைம் கொடுத்து கொடுத்து பார்ப்பார். சரியில்லைன்னு கடைசியில செந்தில் வேலு முருகன் எல்லாரும் வாங்கன்னு கொண்டு வர போறாரு.
வழியில் இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் கூப்பிட்டு போறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப அருமையான காரியம். அதுக்கப்புறம் நீங்க ஊழியத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
அதாவது நாங்கள் லயோலா கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுதே நான் இந்தியன் பேங்குக்காக கெஸ்ட் பிளேயராக விளையாடி கொண்டிருந்தேன். லயோலா டீம்லேயும் ஃபைனல் இயரில் நான் தான் கேப்டனாக இருந்தேன். இப்போ ஒவ்வொரு வருஷம் முடியும் பொழுது அங்கே ஊழியர் தேர்ந்தெடுப்பாங்க அவங்க அந்த மீட்டிங்கை நடத்துறதுக்கு.
சரி சரி.
அப்போ நான் செகண்ட் இயர் முடிச்சு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆண்டவர் என் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டாருங்க.
ஆமென்.
நான் என்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு மீட்டிங்கில் கடைசியில் உட்காந்து, ஆண்டவரே எனக்கு இந்த இந்தியன் பேங்க்ல அப்பாயின்மெண்ட் தடையா இருக்குது, அதை நீங்கள் தடையை சரி பண்ணி கொடுங்க, நான் வந்து 10ல் 1 இல்லை 2 தரேன், சனி ஞாயிறெல்லாம் உனக்கு ஊழியம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருந்த ஒரு சகோதரன் எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் சொன்னவர் என்னை மட்டும் பேர் சொல்லி கூப்பிட்டார்.
ஆமென்.
பிரதர் இமானுவேல், உங்க மனசுல இப்படி நான் மனசுல நினைக்கிறத அப்படியே சொல்லிட்டாரு.
ஆமென்.
சொல்லி நீங்க உலக வேலைக்காக சொல்றீங்க, 10ல 1 இல்ல 2 கொடுப்பேன்னு சொல்ற, சனி ஞாயிறு ஊழியம் செய்வேன்னு சொல்ற, உன்னைய உலக வேலைக்காக கர்த்தர் அழைக்கல, உலகத்தை படைத்தவருடைய வேலைக்காக அழைக்கிறார், வா மகனே அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல அவங்க அழைத்தாங்க.
ஆமென். ஆமென்.
அதுதான் என்னுடைய முதல் ஆண்டவருடைய ஊழிய அழைப்பு காலிங்.
சரி, அதான் ஒவ்வொரு அனுபவங்களும். சொல்லுங்க.
அப்புறம் அந்த அழைப்பு வந்த உடனே நான் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா எனக்குடைய ஏம்ல என்னன்னா, நல்ல இந்தியாவில போய் விளையாடணும், இந்தியன் பிளேயர் ஆகணும், இந்தியன் பேங்க்ல வேலை வாங்கணும், நல்ல என்ன செய்யணும், ஒரு மேனேஜர் ஆகணும், அப்படிதான் என்னுடைய கனவுகள்லாம் இருந்துச்சு.
ஆமா. ஆமென். ஆமென்.
திடீரென்று சொல்லி இப்படி ஆயிட்டு அப்படியே நான் தமிழ்நாடு சீனியர் நேஷனல்ஸ் டீம்ல எல்லாம் விளையாண்டு கொண்டிருந்தேன்.
ம்.
அப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபெலோஷிப்னு ஒன்று உண்டு, அதுக்கு ராபின் அண்ணன் ஒரு அண்ணன் கூப்பிட்டுருந்தாங்க.
ம். சரி.
அங்க நான் போயிருந்தேன்.
ம்.
போயிருக்கும் போது அங்க ஒரு பாஸ்டர் ஒருத்தர் வந்திருந்தாங்க, விசுவாசம்னு சொல்லி ஒருத்தர் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க செய்தி கொடுத்து முடிச்ச உடனே அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் நிறைய பேர் வந்திருக்காங்கண்ணே, கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார்லானே, கடைசியில நீங்க நல்ல இதெல்லாம் ப்ராஃபஸி எல்லாம் சொல்லலையேண்ணே, எல்லாருக்கும் ஜெபிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் இருந்தேன், இவன் இமானுவேல் நல்லா ஊழியம் செய்யறான், யூத் மத்தியில வேலைக்கல்லியில இருக்கான், ஹாக்கியில இது விளையாண்டுட்டு இருக்கிறான், ஸ்டேட் பிளேயரா இருக்கிறான், இவனுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னாரு.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
அவர் என்னை பார்த்த உடனே சொன்னாரு, இவனுக்கு நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. எதுக்கு ஐயா, நானும் ஐயோ நான் எதுவும் பாவம் செஞ்சுட்டேன்னா என்னையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ஆ. ஆ.
அவரு உடனே இல்லை இல்லை, நீ நிறைய பேருக்கு ஜெபிக்கணும், கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிற தம்பி, அதனால நீ ஊழியம் தான் செய்வ அப்படின்னு, முழு நேர ஊழியம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
ஆமென். சரி. ஆமென்.
எனக்கு நான் ஆசை எப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆமென்.
நான் இப்போ நேஷனல்ஸ் விளையாடிட்டு இருக்கிறேன். அவங்க சொல்றாங்க இந்தியன் பேங்க்ல இவனுக்கு ஏற்கனவே ரெடியா இருக்குதுன்னு.
ம்.
அவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த விளையாட்டை ஒரு வருஷத்துல நீ மறந்துடுவ அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ஆமென். ஆ.
அப்போதான் ஆண்டுடைய அந்த அழைப்பை நான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமென்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நேஷனல்ஸ்லாம் நான் விளையாண்டுட்டு வந்தேன்.
ம்.
ஆனா எங்களுடைய அந்த டீம் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வின் பண்ணோம்.
ம்.
எனக்கு வந்து யூனிவர்சிட்டி எனக்கு கிடைக்கல.
ஆ.
நான் தான் கேப்டன். எங்கள் இமானுவேல் ஹெல்ப் லோயலா வின்னுல பேப்பரில் வந்துருந்துச்சு.
சரி.
எனக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கல. அப்போ நான் ரொம்ப கோபமாக வந்து எங்கள் ஒரு இடத்துல என்னுடைய ரூமில் வந்து உட்காந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்து நான் சாப்பிட்டுட்டே இருந்து அழுதுகிட்டே இருந்தேன்.
ஆ. ஆ.
என்ன ஆண்டவரே, நான் நல்லா ரட்சிக்கப்பட்டு இப்போ இருக்கிற நேரத்தில் இப்போ எனக்கு இது கிடைக்கலையே, ஸ்டேட்லாம் விளாண்டுட்டேன், இது ஆஃப்டர் ஆல் ஒரு காலேஜ் மேட்ச் கிடைக்கலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சத்தம் எனக்கு கேட்குது.
ஆ. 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 ஆமென்.
நீ ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டு யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து படி அப்படின்னு.
ம். ம். ஆமென்.
நான் உடனே பார்த்தேன், நம்ம நல்லா ஜெபம் பண்றதுனால எவனோ ஒருத்தன் கிண்டல் பண்றான் நம்மள அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தேன். காலேஜ்ல 8 மணிக்கு எல்லாம் போயிட்டாங்க. நான் ஒரு 9 மணிக்கு இங்க வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்.
சரி. சரி.
யாருமே இல்லை, காக்கா குருவி சத்தம் தான். அடைச்சிட்டு மறுபடியும் உட்காந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்து சாப்பிட போறேன்.
நல்ல சவுண்டா ஆண்டவர் சொல்றாரு, நான் உலக ரட்சகர் இயேசு பேசுறேன், நீ எடுத்து இதை படி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமென். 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 ஆமென்.
எனக்கு பைபிள்ல முழுசா எது எங்க இருக்குன்னு தெரியாது.
தெரியாது. ஆமா,
நான் அப்ப பிரட்டி பார்த்து அது புதிய ஏற்பாட்டுல தேடி பழைய ஏற்பாட்டுக்கு வந்து கண்டென்ட்ஸை பார்த்து ஆமா எடுத்தா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
பேர் தான் இம்மானுவேலு. ஆமென். அல்லேலூயா.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட பேசினார்.
உன்னோடு இருப்பேன். ஆமென்.
உடனே முழங்கால் படியிட்டு என்னன்னா அந்த தேர்ட் இயர்ல அந்த நாட்கள்ல நான் அர்ப்பணித்தேன்.
ஆமென்.
ஆண்டவர் என்னோடு பேசினார். எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, நான் உயிரோடு தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு இந்த இது ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லிட்டு.
சரி சரி.
அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ வந்து உயிரோடு இல்லை. என்ன ஆண்டவரே அப்படின்னு, நான் எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டேனே, நிறைய பேர் கிண்டல் பண்ணுவேன், சிரிச்சே நிறைய பேரை கோபமாக்குவேன், யாரும் அடிச்சா திருப்பி அடிச்சிருவேன், இப்படியெல்லாம் நிறைய காரியங்களை நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆமா.
எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டேன். சிலர்லாம் பாவம் செஞ்சு லெட்டர் போட்டு மன்னிப்பு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் நல்லா இருந்து இப்பதான் உனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு லெட்டர் போட்டாங்க.
சரி.
அப்படி இருந்தேன் ஆண்டவரே என்ன. அப்பா ஆண்டவர் சொன்னாரு, ஒரே ஒரு பாவம் உன்னிடத்துல இருக்குப்பா, அதை மட்டும் நீ தூக்கி என்ன செஞ்சிரு, எரிஞ்சிரு அப்படின்னாரு.
ஆமென்.
நான் என்ன பாவம் ஆண்டவரே அப்படின்னு சொல்றப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ வந்து ஒரு பெண்ணை என்ன செஞ்சுட்டு இருக்கிறா, நேசிச்சுட்டு இருக்கிறா, இது பாவம், இதுல இருந்து நீ வெளியில வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு.
ம். ம். ஆமென். ஆமென். jesus.
அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல நான் அர்ப்பணித்தேன்.
ஆமென்.
ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெப குறிப்பு வச்சேன், esappa எனக்கு எப்படியாவது அந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருங்க, நான் அது இந்து பிள்ளை, அவளை நான் ஆத்துமாதையும் பண்ணிடுறேன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ ஆண்டவர் சொன்னார், ஆமா, அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இல்லப்பா இது வந்து பாவம், உங்க அப்பா அம்மா இது பண்ணுவாங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி ஜோதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமென்.
நான் சொன்னேன், எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன்.
ஆமா. ம். ம். ம்.
அப்போ எங்க அப்பா ஆண்டவர் ஒன்று தெளிவா பேசினாரு, நீ சின்ன வயசுல காய்ச்சல் இருக்கிறப்போ எத்தனை இரவுகள் உன் தாய் தகப்பன் தூங்கல தெரியுமா?
ம். ம். ஆமென்.
உன்னைய வந்து இது பண்ணாங்க. நீ வந்து சின்ன வயசுல நீ அங்க இருந்தா நீ உங்க சித்தப்பா மாதிரி அல்லது வேற யார் மாதிரி நீ முரடனா வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உன்னை அங்கிருந்து சென்னையில கொண்டு வந்து படிக்க வச்சு உன்னை எவ்வளவு அன்பா உங்க அப்பா வளர்த்தாங்க தெரியுமா?
ம். ஆமென்.
அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க சொல்ற பெண்ணை தான் நீ கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்பா ஆண்டவர்கிட்ட சொன்ன ஒரு ஜெப குறிப்பு, ஆண்டவரே பிசாசு ஜெபத்தெல்லாம் கேட்டீங்களே அப்படின்னு சொன்ன பொழுது ஆண்டவர் என்னோடு தெளிவா பேசினார்.
ஆமென். சரி.
கல்றைக்கு கூட்டு போனார் ஒரு தரிசனத்துல.
ம்.
ஆண்டவர் சொன்னாரு, இந்த கல்றையில 10 கல்றையில இருக்கிறவங்க ஜெப குறிப்பு வாங்கிட்டு வா அப்படின்னாரு. esappa அவங்களே வடக்க இருக்காங்களா தெக்க இருக்காங்களான்னு தெரியாது, அவங்க எப்படி பேசுவாங்க செத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு.
ம். ம்.
ஆண்டவர் சொன்னாரு, ரட்சிப்பு என்பது செத்து போவதற்கு சமானம்.
ம்.
நீ ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்றேன்னா நீ மரித்துட்ட, இனி உன் விருப்பம் அல்ல, என் விருப்பத்தை நீ செயல்படுத்தணும்,
ம். அதாவது பாவ வாழ்க்கைக்கு மரிச்சு கிறிஸ்துக்காக வாழ்றோம். ஆமா.
கிறிஸ்துவுக்காக நீ வாழ வேண்டும்.
ஆமா.
அப்போ நீ வந்து ரட்சிப்பு என்பது செத்து போவதற்கு சமானம். உன்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் முடிந்தது, இனி புதிய வாழ்க்கை வாழும்படியாக நான் சொல்லுகிறத கேளுன்னு சொன்னாரு.
ம். ஆமென். ஆமென்.
அன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தார்.
ஆமென்.
அன்னைக்கு ஒப்பு கொடுத்தேன். அந்த 3வது வருஷம் அடுத்த மீட்டிங்ல ஆண்டவர் பேசினாரு, உன் படுக்கை எடுத்து கொண்டு உங்க ஊருக்கு போன்னு சொல்லி சொன்னாரு.
ஆமென்.
நேரா வந்து திருநெல்வேலியில கேடிசி நகர்ல என் தாய் தகப்பன் இருந்தாங்க.
சரி.
அங்க வந்து நான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஊழியத்தை, திராட்சை பழத்தோட்ட ஊழியத்தை அங்க அந்த டிசம்பர் மாசம் 2000 அந்த நாள்ல ஆரம்பிக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமென்.
ஆமென்.
உங்களுடைய அனுபவங்கள்லாம் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பிரதர். நீங்க சொல்ல சொல்ல மனசுக்குள்ள நிறைய கேள்விகள். அதில் ஒரு வசனம் எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் நம்ம ஆண்டவருடைய வழி வேற.
என் நினைவுகள் அல்ல, எஸ், என் வழிகள் அல்ல, எஸ்,
இந்த மாதிரி பார்த்து கொடுங்க. நிறைய பேர் நிறைய படிப்புல சாதிச்சிடணும், விளையாட்டுல சாதிச்சிடணும் அப்படியான்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நான் தசமபாவம்னா 2 மடங்கு கொடுத்துருந்தேன், ஆனா நான் வர, ஆனா ஆண்டவர் வா நினைவு என் நினைவு இல்லப்பா, நீ ஏன் வழிக்குவான்னு சொல்ற மாதிரி உங்களை அதே சாட்சியா நிறுத்தி இருக்கிறாரு.
நீதான்.
கர்த்தருக்கு ரொம்ப ஸ்தோத்திரம். அதே வழியில நிறைய பேர் மனசுல அடியில நிறைய தவறான ஆசை வச்சுக்கிட்டு ஆண்டவரே அதை நிறைவேற்றி தரோம் நிறைவேற்றி தரோம் அப்படிங்கிற எண்ணத்துலயும் இருக்காங்க. அதுக்கும் உங்களை ஆண்டவர் நல்ல சாட்சியா நிறுத்தி இருக்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமான காரியம். அப்புறம் நீங்க இப்போ 2000ல ஊழியத்து வந்தீங்க, இப்போ 23 வருஷம் ஆயிடுச்சு.
எஸ்.
இப்போ என்ன மாதிரி எல்லாம் ஊழியம் செய்றீங்க? அந்த
ஆண்டவர் எனக்கு வந்து சுவிசேஷ ஊழியத்தை தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு.
ஆமென்.
ஆகையினால நான் இங்கிருந்து ஒரு 5 வருடங்கள் சுவிசேஷ ஊழியங்களை நான் செய்து கொண்டிருந்தேன். நல்லா ஆண்டவர் எனக்கு இங்க ட்ரைனிங் கொடுத்தாரு.
ஆமென்.
அப்போ இங்க ரெவரன் அதிசயராஜ் ஐசக் அப்படிங்கிற அந்த ஐயா வந்து எனக்கு வந்து ரொம்ப நல்ல என்னை என்கரேஜ் பண்ணாங்க.
ஆமா ஆமா. ம். சரி
நிறைய இடங்கள்ல என்னை வந்து செய்தி கொடுக்கறதுக்கு அனுப்புனாங்க.
சரி.
அப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாச்சு. அந்த டைம்ல வந்துட்டு அவங்க தான் என்னைய கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, நான் ஒரு மீட்டிங் நடத்தணும், அதை நடத்த முடியாதபடிக்கு சில தடைகள்லாம் வந்துச்சு.
சரி.
அப்போ என்னை கூப்பிட்டு அவங்க, நீ எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரி.
நான் சொன்னேன், காலையில நான் வந்து ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா ஒரு 7:30 வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னா.
ம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பைபிள் எத்தனை அதிகாரம் படிப்பேன்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், சுமார் ஒரு 20லேருந்து 30 அதிகாரம் படிப்பேன் அப்படின்னு.
ம்.
அப்படியா, வெரி குட். நீ உபவாசம் பண்ணி எப்பெல்லாம் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாங்க.
சரி.
நான் சொன்னேன், ஐயா நான் வாரத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி நான் போகிற சபைகளுக்காக எனக்கு ஜெபக்குறிப்பு கொடுத்துருக்காங்க, என்னை நேசிக்கிறவங்களுக்காக நான் ஜெபிப்பேன் அப்படின்னாங்க.
ம். சரி. ஆமென். ஸ்தோத்திரம். ஆ.
வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை அதுக்கப்புறம் தான் அவங்க அறிமுகப்படுத்தினாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட நட்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் சாம்ராஜ் அண்ணன் சொல்லி அந்த அண்ணன் ரேமா இவாஞ்சலிக்கல் மிஷன் அண்ணனுடைய நட்பு அவர்கள் மூலமாக எனக்கு கிடைச்சது.
ம். ஆ. சரி. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அப்புறம் அண்ணன் நட்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல ஆலோசனைகளை ஊழியத்துல அடுத்த கட்டத்துல நம்ம எப்படி இருக்கணும், எப்படி போகணும், எப்படி பேசணும், நான் பேசுகிற சில காரியங்கள் தவறுகள் எல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க, என்னை திருத்தி ஒரு நல்ல ஒரு ஊழியனாக நான் வளர்கிறதற்கும் தேவ திட்டத்தை சித்தத்துக்கு நேரா நம்ம நடத்துகிறதற்கும் அண்ணனை கொண்டு ஆண்டவர் எனக்கு வந்து நல்லா பயன்படுத்தினார்கள்.
ஆமென். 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 வெரி. ஆமா, அவங்க வந்து திருநெல்வேலி பகுதியில கர்த்தர் அந்த நாட்களிலே எழுப்பி மரியாதைக்குரிய வின்சென்ட் செல்வகுமார் அண்ணன் ஊழியத்துல எல்லாம் நிறைய அவங்க அனுபவப்பட்டு, ஆமா, அவங்க எனக்கு வந்து சொந்தக்காரங்க தான். ஆனா ஒரு நல்ல தேவ மனுஷன் மூலமா கர்த்தர் உங்களை நல்லா கைட் பண்ணி நடத்தி இருக்கிறார். சரி, இப்போ ஊழியத்தின் பாதையில நீங்க சந்திச்ச நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதுல கர்த்தர் எனக்கு ஆச்சரியமா நடத்தினாரு, வாழ்க்கையில மறக்கவே முடியாது இதை, அப்படி ஏதாவது சம்பவம் இருந்தா சொல்லுங்க.
அப்படி நிறைய சம்பவங்கள் இருக்கு, அது சொன்ன டைம் போதாது.
சரி.
ஆனாலும் ஒரு சில சம்பவங்களை நான் சொல்லுகிறேன்.
சரி
ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு இங்க அழைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் இங்க 5 வருஷம் இங்க இருந்து எல்லா ஊழியங்களும் செய்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஆண்டவர் திடீரென்று ஒரு நாள் என்னை அழைத்து உன் சொந்த ஊராகிய தேவர்குலத்துக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட பேசினார்.
சரி.
அப்போ சரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு போய் அங்க இருக்கிற எல்லா கிராமங்களையும் நான் விசிட் பண்ணி என்ன செஞ்சேன், கிராம ஊழியம் செய்கிறதற்காக நான் அந்த பகுதிக்கு நான் போனேன்.
சரி. ஆமென். சரி.
ஆண்டவருடைய பெரிய கிருபையினால சாம்ராஜனும் எனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்துட்டு அந்த பகுதிக்கு போங்கன்னு சொன்னாங்க.
ஆமென்.
அந்த பகுதியில போய் நல்ல ஊழியங்களை செய்து ஒவ்வொரு தெரு தெருவாய் நின்று நான் பிரசங்கம் பண்ணுவேன்.
ஆமென்.
இன்னைய வரைக்கும் வாரத்துல 3 நாள் தெரு பிரசங்கம் பண்ணுவேன். நான் எப்பவும் பண்ணுகிறேன்.
ஸ்தோத்திரம். இப்போமா?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்படியாவது தெரு பிரசங்கம் பண்ணிடுவோம்.
வெரி குட். சரி.
இப்பொழுது எங்களிடத்துல ஒரு 8 முழு நேர ஊழியர்கள் இருக்கிறாங்க.
சரி.
அந்த நாட்கள்ல நான் தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணும் பொழுது ஒரு நாள் என் கூட இருந்த ஊழிய தம்பி நான் ஒரு இடத்துல போட சொன்னேன், அவன் ஒரு இடத்துல கொண்டு போட்டான்.
ம். ம்.
அப்போ நான் போனோடனே இல்லடா இங்க இல்லை, இந்த இடத்துலதான் போடணும்னு சொல்லி மறுபடியும் ஸ்பீக்கர்லாம் எடுத்து அங்க கொண்டு போய் நின்று நான் பிரசங்கம் பண்ணேன்.
ம்.
அப்போ வந்து என்னன்னா, உன்னை விசாரிக்கிற ஆண்டவர் இடத்துல உன் கவலையெல்லாம் சொல்லுன்னு சொல்லி நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
அது பண்ணிட்டே இருக்கும் பொழுது இயேசு உன்னை விசாரிக்கிறான், உனக்கு கெடுதி எது உண்டாக்கிக்கிட்டாதுன்னு பவுல் சொல்லுகிற வார்த்தையை எடுத்து பேசி அதிகமாய் அழுது, யாரும் தற்கொலை பண்ணாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையில இயேசு உங்களோடு கூட உங்களுக்கு வாழ்வு கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார்.
ஆமா, சொல்றேன். சரி. ஆமா.
உங்களுக்கு மனுஷன் எந்த உதவி செய்யாமலாலும் இருக்கலாம், ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொல்லி நான் அதிகமாய் அழுது ஜெபம் பண்ணி அன்னைக்கு பிரசங்கத்தை முடிச்சேன்.
ம்.
ஒரு 5-10 பேர் தான் இருப்பாங்க.
சரி சரி.
ஆனா முடிஞ்ச உடனே கொஞ்சம் பேர் ஜெபம் பண்ண வருவாங்க. முடிச்சு வந்தோடனே என் ஒய்ஃப் சொன்னா, இன்னைக்கு யாரோ தற்கொலை பண்ண போறாங்க போறப்பா, நானும் ஃபீல் பண்ணேன். ஓகே. அடுத்த நாள் வெரி நெக்ஸ்ட் டே காலையில நான் பால் வாங்குறதுக்கு போய் நிக்கிறேன்.
ம். ம்.
ஒரு ஆள் என் கையை பிடிச்சு பின்னாடி இழுத்தார்.
ம்.
இழுத்த உடனே நான் அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தேன். ஒரு 55 வயசுக்கு மேல இருக்கிற ஒருத்தர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை கட்டிட்டு கண்ணீரோடு அழுதார்.
ம்.
புழு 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 புழுன்னு அழுதார். கண்ணீரோடு அழுது சொன்னாரு, ஐயா நீங்க மட்டும் நேத்து இந்த தெருவுல வந்து பிரசங்கம் பண்ணாட்டி என் வாலிப பிள்ளை மரிச்சு போயிருப்பாயா.
ம். ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
நீங்க பிரசங்கம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என் பிள்ளை அழுதுகிட்டே இருந்தா, எதுக்கு அழுறேன்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
அவ சொன்னா, இன்னைக்கு நைட்டு நான் தற்கொலை பண்ணி சாவன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு மருந்து வாங்கி வச்சுட்டு இருந்தேன்.
ஆமென். Jesus.
ஆனா அந்த இம்மானனை வந்து அந்த இடத்துல வந்து உங்களை தற்கொலை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது, இயேசு இருக்கிறார், உனக்கு வாழ்வு கொடுப்பார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே எனக்குள்ள இருக்கிற தற்கொலை என்ன மாறிட்டு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாங்கிற விசுவாசம் வந்துட்டுன்னு சொல்லி அந்த பெண் அன்றைக்கு தற்கொலை எண்ணத்தை மாற்றினாள்.
ம். ஆமென். Praise the Lord. Amen.
அவளுக்கு நல்ல ஒரு திருமணம் முடிந்து இன்னைக்கு நல்ல ஒரு கணவனை கொடுத்து நல்ல ஒரு பட்டணங்களிலே சென்று நல்ல ஒரு ஊழியத்தையும் இன்றைக்கு அவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க.
Amen. ரொம்ப நிறைய அனுபவங்கள் இன்னும் உங்களுக்கு இருக்குது.
ஆமா,
நமக்கு ப்ரோக்ராம் டைம் முடிய போது, அதனால் கர்த்தர் சித்தமான நம்ம இன்னொரு தடவை கூட பேசலாம்.
எஸ் எஸ் எஸ்.
உங்களுடைய ஆச்சரியமான அனுபவங்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி இந்த காலத்துல நிறைய ஊழியக்காரங்க வராங்க. திருப்பிரசங்கம் பண்ண கூச்சம், எடுத்த உடனே ஸ்டேஜுக்கு போனோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன ஆலோசனை சொல்லிட்டு எல்லாருக்காக ஒரு ஜெபம் பண்ணிருங்க.
சரிங்க.
சரி.
நீங்க அதாவது ஊழியர்களுக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்னு தெரியல. ஆனாலும் ஒரு சின்ன வார்த்தை என்னன்னா, மேகம் போன்ற இந்த திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே இயேசு கிறிஸ்துவை, அந்த விசுவாசத்தை தோக்குறோம் முடிக்கிறோமா இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கணும் நான் எழுதி வச்சிருக்கிறேன்.
ஆமென். ஆமென். பொறுமையோடு. ஆமென்.
ஆகையினால இந்த காலத்துல இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் இந்த ஒரு வாக்குத்தத்தம் தான் பதில்.
ஆமென். ஆமென்.
உங்களுக்குன்னு ஒரு ஓட்டம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு நியமனம் இருக்கும், அதுல ஓட கண்டுபிடிக்கணும்.
ஆமென். ஆமென்.
அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறதுக்கு நம்மளை அழைத்திருக்கிறார். ஆகையினாலே கர்த்தருடைய சித்தம் திட்டம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கு நேராக நடப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களை கொண்டு பரலோகம் இன்றைக்கு மகிழ்ந்து களி கூறும், பாதாளம் இன்றைக்கு நடுநடுங்கும்.
ஆமென். ஆமென். சரி.
அதுபோல எங்க ஊழியத்துல இன்னும் நிறைய அனுபவங்கள்லாம் இருக்குது. அதாவது அந்த ஸ்தலத்தை விட்டு நான் வெளியில வர்றதுக்கு இந்த ஒரு சாட்சியை மட்டும் நான் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய எனக்கு பண நெருக்கடிகள் வந்துச்சு, வியாதிகள் நிறைய எனக்கு வந்துச்சு, ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டே இருந்தேன்.
சரி. சரி.
அந்த சூழ்நிலையில அந்த இடத்தை விட்டு நான் காலி பண்ணி வந்துடணும்னு நினைச்சேன்.
சரி.
ஏன் அப்படின்னா அவ்வளோ நெருக்கங்கள், இவ்வளவோ நெருக்கங்கள் அப்படி வந்துச்சு எனக்கு.
ம்.
ஒரு 100 ரூபாய் கரண்ட் பில் கட்ட முடியாம என்னுடைய கரண்ட் இதை பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ம். சரி, சரி.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இடத்தை விட்டு நான் வெளியில வாரேன் அப்படின்னு சொல்லி சாம்ராஜன் என்கிட்ட சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்க, நீங்க ஒரு 3 நாள் மனுஷ சத்தம் கேட்காம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த முடிவு எடுங்க அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
நான் உடனே ஆண்டவருடைய சமூகத்துல 3 நாள் உபவாசம் பண்ணி எல்லாம் அடைச்சி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு 3வது நாள் முடிச்ச உடனே ஆண்டவர் என்கிட்ட கூட பேசினாரு, நீ கிராமத்துக்கு போ, அங்கிருந்து ஊழியம் செய், நான் நிறைய மிராக்கள் அற்புதங்களை உன் மூலமாக செய்வேன், அநேக வாலிபர்களை நான் எழுப்புவேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு.
ம். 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 ஆமென். ம்.
நான் உடனே என் போனை ஆன் பண்றேன்.
ஃபோனில் ஒரு நபர் ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு கேட்டாங்க, உங்கள் பேர் இமானுவேல் தியாகராஜனா அப்படின்னாங்க.
ம். ஆ.
ஆமா ஐயா அப்படின்னு.
ம்.
உங்கள் ஊழியம் பேர் திராட்சை பழத்தோட்ட ஊழியமா அப்படின்னாரு.
ஆ.
ஆமா அப்படின்னு.
ஆ.
நீங்க இருக்கிறது தேவர் குளத்துல இருக்கீங்களா அப்படின்னாரு. ஆமா. நான் என்னையா அப்படின்னு. அவர் சொன்னாரு, என் பேர் சகாதேவன், எனக்கு 65 வயசாயிடுச்சு, என் பையன் இறந்து ஒரு வருடமாக நான் ஊழியம் செய்யல.
ம். ம்.
நான் கிராம ஊழியங்கள்ல நான் சென்று நிறைய ஊழியம் செய்வேன்.
ம். ம்.
ஆனா போன வாரம் போகும் பொழுது கிராம ஊழியம் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கிராமத்துக்குள்ள பாலமே உடைஞ்சிருச்சு.
ம்.
ரொம்ப மனசு உடைஞ்சி நான் 3 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணேன்.
ம்.
ஆண்டவர் என்னோடு பேசினார், இமானுவேல் தியாகராஜன் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியம் தேவர்குளம், இவனுக்கு போய் சுவிசேஷ ஊழியத்திற்காக நீ உதவி செய்யின்னு சொல்லி ஆண்டவர் பேசினார் என்று என்னோடு பேசி இன்னைக்கு வரைக்கும் வராங்க.
ம். ஆமென்.
ஐயாவுக்கு இன்னைக்கு 87 வயசு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அவங்க இன்னைய வரைக்கும் மாதம் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை எங்க ஏரியால வந்து எனக்கு சில உதவிகளை செய்து அங்க இருக்கிற கிராமங்கள் ஊழியம் செய்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அப்பதான் அண்ணனுடைய ஆலோசனையின்படி பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்னை அதே இடத்துல இருந்து ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமென். ம். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆச்சரியமான காரியம். பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்காரங்க மற்ற மக்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணி.
மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல அருமையான esappa, இந்த அப்பா இந்த கடந்து வந்த பாதை என்கிற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இன்றைக்கு அநேகரோடு இந்த சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள நீர் கிருபை செய்தீரப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென் ஜீசஸ். ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய அப்பா உள்ளத்திலும் உம்முடைய விசுவாசம் தூண்டி எழுப்பப்பட கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேக தேவ பிரசன்னம் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஜீசஸ்.
ஒவ்வொருவருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே ஓட இயேசுவே பரலோகம் நிரம்பும்படியாய் ஓட, பாதாளம் காலியாகும்படியாய் இன்றைக்கு இவர்கள் கிரியை செய்ய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக.
ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஜீசஸ். ஆமென், ஆமென்.
உம்முடைய வல்ல கரம் இவர் ஒவ்வொருவரோடு கூட இருந்து வழி நடத்துவதாக.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரி.
உம்முடைய நாம மகிமை பெறட்டும் அப்பா, உயர்த்தப்படணும் அப்பா.
ஆமென் ஜீசஸ்.
இந்த Peniel tv அநேக தேசங்களுக்கு சென்று அநேகருக்கு அப்பா சாட்சிகளை ஏற்படுத்த உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். உம்முடைய நாம மகிமையடைய கிருபை செய்யும். ஆமென், ஆமென்.
அப்பா நன்றி தகப்பனே, இந்த ராஜ்யம் எங்கும் உள்ள உலகம் உள்ள ஜனங்களுக்கு அப்பா சுவிசேஷம் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொன்னீரப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த டிவி உங்களுடைய சாட்சியின் எடுத்து பயன்படுத்துங்க, என்னுடைய தேவைகளை சந்திங்கப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இந்த நாளிலே அப்பா இந்த ஓனர் ஆசீர்வதிங்கப்பா. இதை பார்க்கிற ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக, நீர் சாட்சியாக எழுப்புவீராக.
ஆமென்,
உம்முடைய நாம மாத்திரம் மகிமை பெறட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாம மாத்திரம் மகிமை பெறட்டும். எல்லா துதி கன மகிமை புகழ் பெயர் எல்லாவற்றையும் esappa ஒருவருக்கே செலுத்துகிறேன். அருமை குமார் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடிய நேற்று நாமத்தினாலே நாங்கள் ஜெயமெடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தகப்பனே. ஆமென்.
ஆமென், ஆமென். ரொம்ப சந்தோஷம் பிரதர். உங்கள் அனுபவங்கள் ரொம்ப ஆச்சரியமாக எனக்கே ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது.
தேங்க்யூங்க. Thank you.
கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் குடும்பத்தையும் மென்மேல ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் Peniel tv ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொடுங்க. நன்றி.
Thank you. Thank you.
பிரியமானவர்களே, உண்மையாகவே இந்த நாள் சகோதரன் பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு எவ்வளவு ஆச்சரியமாய் நடத்துகிறார் என்பதற்கு சகோதரர் நல்ல சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த அனுபவங்கள் உங்களுக்கும் மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளே நம்புகிறோம். நீங்க சகோதர ஊழியத்தில் பயன்படுத்த அல்லது உங்களுக்காக ஜெபிக்கணும்னா ஸ்கிரீன்ல அவங்க நம்பர் வரும். நீங்க அவங்கள தொடர்பு கொண்டு ஜெபிக்கலாம், ஊழியங்களுக்கு அழைக்கலாம். அதுபோல ஊழியங்களிலே ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் உங்களுக்கு தகுந்த ஆலோசனை அவர்கள் கொடுப்பார்கள். அவர்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த Peniel tv ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். மிகுந்த பிரயாசத்தின் மத்தியிலே இந்த ஊழியத்தை சகோதரர் நிறைவேற்றி வருகிறார்கள். ஆகவே இந்த ஊழியத்தின் தேவைகளுக்காக நீங்கள் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் அதுல ஸ்கிரீன்ல என்னுடைய நம்பரும் வரும். நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஊழியத்தை தாங்குவதற்கு நாங்கள் வழி செய்ய ஏதுவாக இருக்கும். ஆகவே மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு தேவ ஊழியரை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.